ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஆதாம் ஏவாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆண்டவர் வந்து ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி அதுக்குள்ளே ஆதாமையும் ஏவாளையும் படைக்கிறாங்க. அவங்க வந்து அந்த தோட்டத்துக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு நாள் வந்து ஆண்டவர் வந்து நீங்கள் இங்கே இருக்கிற எல்லா கனியும் சாப்பிடலாம், ஆனால் இந்த நன்மை தீமை அறியத்தக்க ஜீவ விருட்சத்தை மட்டும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்களும் வந்துட்டு கீழ்ப்படிஞ்சு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஏவாள் வந்து தனியாக இருக்கிற சமயம் பார்த்து சாத்தான் வந்து அவங்கள ஏமாத்துறதுக்கு வரான். ஏவாள்கிட்ட கேட்குறான், ஆண்டவர் வந்து உங்களை இந்த நன்மை தீமை அறியத்தக்க ஜீவ விருட்சத்தை மட்டும் சாப்பிட வேணாம்னு சொன்னாரா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஏவாளும் வந்துட்டு ஆமான்னு சொல்கிறாங்க. இந்த கனியை சாப்பிட்டா நீங்கள் அழகா ஞானமா தேவதூதர் மாதிரி மாறிடுவீங்க அப்படின்னு ஆண்டவருக்கு தெரியும், அதனால தான் உங்களை சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு ஏவாளும் வந்துட்டு அந்த கனியை பொறிச்சு அவங்க மட்டும் சாப்பிட்டது இல்லாமல் ஆதாமுக்கு கொடுக்குறாங்க. ஆண்டவர் வந்து ரொம்ப கோவப்பட்டு அவங்கள வந்து அந்த தோட்டத்தை விட்டு அனுப்பிடுறாங்க. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தாருன்னா அதுக்கு மட்டும்தான் நம்ம கீழ்ப்படியணும். மற்றவங்க இதுக்கு வந்து எதிராக மற்றவங்க சொல்கிற ஆலோசனைக்கு நம்ம கீழ்ப்படியக்கூடாது. ஆண்டவரோட சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சோம்னா நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகவும் சமாதானமும் மாறிடும். Bye friends.